முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு தெரிவித்து அவர் முதலமைச்சர் பதவியில் தொடர்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் அதிமுக எம்பி மைத்ரேயன் இன்று மாலை ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்தித்து பேசினார். இதுகுறித்து ஆளுநர் மாளிகை வளாகத்தில் உள்ள எமது செய்தியாளர் டார்வினிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். டார்வின், ஆளுநர் வித்யாசாகர் ராவை அதிமுக எம்பி மைத்ரேயன் சந்தித்ததனுடைய நோக்கம் என்ன? இந்த சந்திப்பினுடைய கால நேரம் என்ன? என்னென்ன கோரிக்கைகளை வைத்தார்? என்னென்ன தகவல்கள் தற்பொழுது வரை கிடைத்திருக்கிறது? பதிவு செய்யலாம்.
அதாவது ஒரு பரபரப்பான அரசியல் சூழ்நிலை தற்போது தமிழகத்தில் நிலவுற நிலையில் அதிமுகவில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தராக இரு அணிகளுக்கு, அதாவது வி கே சசிகலா தலைமையிலும் ஓ பன்னீர்செல்வத்தின் தலைமையிலும் இரு அணிகளாக பிரிந்து நிற்கின்றனர். இதில் வந்துட்டு இதில் வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே வந்துட்டு பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலா அவர்கள் தனித்தனியாக ஆளுநரை சந்தித்து தங்களுடைய தங்களுக்கு இருக்கும் பலத்தையும் தங்களுக்கு ஆதரவாக இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டவற்றை விவரங்களை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் அதிமுக தரப்பில் அதி அதாவது அதிமுகவின் பொதுச் செயலாளரான சசிகலா அவர்கள் நேற்று நேற்று மாலை வந்து கூவத்தூரில் தங்க வைக்கப்பட்டிருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் சந்தித்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்து ஆதரவை கேட்டிருக்கிறார். அதுபோல இன்று மாலையும் அவர் அங்கு கூவத்தூர் சென்று கூவத்தூரில் தங்க வைக்கப்பட்டிருக்கும் அந்த சட்டமன்ற உறுப்பினர்களிடையே மேலும் பேச்சுவார்த்தை நடத்தி தாங்கள் ஆட்சி அமைக்க கோருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தம் தம் தற்போதைய முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் முதலமைச்சர் அரியணையில் அமர வைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கில் வந்துட்டு அதிமுகவின் மூத்த உறுப்பினரும் மாநிலங்களவை உறுப்பினருமான மைத்ரேயன் அவர்கள் இன்று மாலை ஆளுநரை ஐந்து பத்து மணி அளவில் ஆளுநரை சந்தித்து உள்ளே சென்றார். அதன் பிறகு சுமார் ஒரு மணி நேரமாக ஆளுநர் அங்கு ஆளுநர் அலுவலகத்தில் சென்று அவரை சந்தித்திருக்கிறார். மேலும் இந்த சந்திப்பினுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, தற்போதைய அரசியல் சூழ்நிலை எந்த மாதிரிப்பட்ட நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி அவர் விவாதித்திருக்கிறதாக தெரிகிறது. அதே போல தற்போது இன்றும் வந்து கூவத்தூருக்கு அதிமுக பொதுச் செயலாளரான செல்வி ஜெய சசிகலா திருமதி சசிகலா நடராஜன் அவர்கள் அங்கே சென்றிருக்கிறார். இதன் காரணமாக அங்கிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து ஒருவேளை சட்ட சட்டவிரோத காவல் வைக்கப்பட்டிருக்கிறார்களா, இல்லை அவர்கள் மிரட்டப்படுகிறார்களா என்பதை குறித்து ஆளுநரிடம் ஆளுநர் வந்து ஒரு விசாரணை விசாரணை நடத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அவர் வைத்ததாக தெரிகிறது. இதற்கு அதர் அதற்கு மேலாக தற்போது வந்துட்டு ஏற்கனவே பன்னீர்செல்வம் அவர்கள் தான் ராஜினாமா வந்து ராஜினாமா கடிதத்தை கொடுத்தது ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில், எனவே அந்த ராஜினாமாவை நான் திரும்ப பெற திரும்ப பெறுவதாக அறிவித்திருந்த பெறுவதாக பெறப்போவதாக அறிவித்திருந்தார். எனவே வந்து அது குறித்தும் அவர் அந்த அந்த இந்த சந்திப்பின் போது பேசுவ பேசி பேசியிருக்கலாம் என்று தெரிகிறது. அதுபோல தற்போது வந்துட்டு ஒவ்வொரு எம்பிக்களும், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்கள் என்ன முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு கூட்டிக் கொண்டே வருவதன் காரணமாக தங்களுக்கு இருக்கிற இந்த தங்களுக்கு வர வரக்கூடிய பலத்தை அவர் விவரித்ததாக தெரிகிறது.
இந்த நிலைமையில் தமக்கு மிகப்பெரிய ஆதரவு கிடைத்து வந்தது மேடைகளில் ஆதரவு இருக்கிறது. எனவே தம்மை ஆட்சி அமைக்க அழைக்க வேண்டும் என சசிகலா தலைமையில் இரண்டு முன்பாக தமிழக ஆளுநரை சந்தித்து மனு கொடுத்திருந்தார்.
மேலும் தற்போது இந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பலர் வந்து தனியார் விடுதியில் தங்க வைக்கப்பட்டு அவருடைய பேச்சு பேச்சுரிமை மற்றும் சுதந்திரம் சுதந்திரமாக செயல்படாத நிலை இருப்பதாக அவர் தெரிவித்ததாக இருக்கிறது.
அது மட்டுமல்லாமல் அதே நேரத்தில் தமிழக முதல்வரான பன்னீர்செல்வம் அவர்களும் ஆளுநரை சந்தித்து தான் கொடுத்த அந்த ராஜினாமா கடிதத்தை திரும்ப பெற்றுக் கொள்கிறேன் என தகவலை பிறகு தற்போது இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் சட்டமன்றத்தில் பெரும்பான்மையை நிரூபிக்க தன்னால் நிரூபிக்க முடியும்.
காரணம் என்னென்றால் அவர்கள் சுதந்திரமாக செயல்பட்டால் தான் யாருக்கு ஆதரவு என்பதை அவர்கள் கூற முடியும். எனவே இந்த எனவே இந்த சட்டமன்ற உறுப்பினர்களை சுதந்திரமாக செயல்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு பல்வேறு கோரிக்கைகளை அவர் வைத்ததாக தெரிகிறது.
எனவே தம்மை ஆட்சி அமைக்க அழைக்க வேண்டும் அல்லது சட்டமன்றத்தை கூட்டி பெரும்பான்மையை நிரூபிக்க ஆளுநர் உத்தரவிட
ஆனால் சந்திப்பு முடித்த பின்பு அவர் செய்தியாளர்களை சந்திக்காமல் அதாவது ஆளுநர் ஆளுநர் மாளிகையிலிருந்து வேறொரு வழியாக அவர் சென்று விட்டார். மேலும் அவரை நாம் தொடர்பு கொண்டு கேட்டபோது தற்போது தற்போது எதுவும் கூற முடியாது என்று உள்ள என்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். தேவேந்திரன்,
டார்வின், நேற்றைய தினம் சுப்பிரமணியன் சுவாமி சந்தித்த பொழுது கூட அந்த சந்திப்பின் பிறகு செய்தியாளர்களை சந்திக்கவில்லை, வேறு வழியாக தான் சென்றிருந்தார். தற்பொழுது மைத்ரேயனும் இதே மாதிரியான ஒரு முறையை கையாண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக அதிமுகவை பொறுத்தளவு முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் முதல்வராக தொடர வேண்டும் என்று முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய மைத்ரேயன் போன்றவர்களுக்கான அனுமதியை வழங்குவது கவர்னர் மாளிகையிலிருந்து வழங்குவதும், அதே நேரத்தில் சசிகலா தரப்பில் கடிதங்கள் அனுப்பியும் ஆட்சிக்கான உரிமையை கோரியும் இன்னமும் எந்த பதிலும் வராதிருப்பது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது? கவர்னர் மாளிகை வளாகத்தை பொறுத்தளவு இது எந்த மாதிரியாக சொல்லப்படுகிறது? இதற்கான இதற்கான தகவல்கள் ஏதேனும் அங்கு திரட்டப்பட்டிருக்கிறதா? பதிவு செய்யலாம்.
அதாவது தற்போது வந்துட்டு ஓ பன்னீர்செல்வத்தை முதல்வராக்க வேண்டும் என்ற நோக்கில் வந்துட்டு அதிமுகவின் மூத்த உறுப்பினரும் மாநிலங்களவை உறுப்பினருமான மைத்ரேயன் அவர்கள் வந்து இன்று திடீரென இந்த சந்திப்பை மேற்கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கிறார். அதாவது கவர்னர் வந்துட்டு சாயந்தரம் உடற்பயிற்சி மேற்கொள்ளும் போதும், அதாவது வாக்கிங் செல்லும் போதும் அந்த சமயத்தில் வந்துட்டு இவருக்கு டைம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதாக தெரிகிறது. ஆனால் இது ஒரு எதிர்பாராத விதமாகவும் திடீரென்று திடீரென ஏற்பட்ட சந்திப்பு என கூறப்படுகிறது. ஆனால் ஏற்கனவே வந்துட்டு ஆளுநரிடம் கடிதம் கொடுத்த பிறகும் அவர்கள் வந்துட்டு நேரில் சந்தித்த நேரில் சந்திப்பதற்கான நேரம் கேட்டார்களா என்பது குறித்து எந்த ஒரு தகவலும், அதாவது வி கே சசிகலா தரப்பில் வந்துட்டு ஏதாவது நேரம் கேட்டார்களா, ஒதுக்கினார்களா உள்ளிட்டவற்றை பற்றி எந்த ஒரு தகவலும் இவர்கள் ஆளுநர் மாளிகையிலிருந்து தெரிவிக்க மறுத்துவிட்டனர்.
அதிமுக இரண்டு அணிகளாக பிரிந்திருக்கிறது. தமிழக முதல்வரான ஓ பன்னீர்செல்வத்தின் தலைமையில் ஒரு அணியும், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் சசிகலாவின் தலைமையில் இன்னொரு அணியுமாக தமிழகத்தினுடைய ஆட்சியை யார் கைப்பற்றப் போகிறார்கள் என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஆனால் தற்போது வந்துள்ள சூழ்நிலையில பார்த்தோம்னா இவர்கள் வந்து அதாவது தற்போது நம்முடைய பத்திரிகையாளர்களை இவர்கள் சந்திக்க மறுத்து வருகிறார்கள். ஏனென்றால் பல இந்த இந்த டைமில் அதாவது இந்த சூட்சமமான ஒரு ஒரு உக்தியை இவர்கள் கையாண்டிருப்பதா இருப்பதன் காரணமாக தற்போது வந்துட்டு பத்திரிகையாளர்களை தவிர்த்து வருவதாகவே தெரிகிறது.
இந்த நிலைமையில் ஆளுநர் இந்த இரண்டு தரப்புக்கும் முன்வைத்திருக்கிற கோரிக்கை என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்பது எதிர்பார்ப்பு தமிழகத்தினுடைய காத்திருக்கிறது. இந்த நிலைமையில் தன்னுடைய ஆதரவாளர்களை சந்திப்பதற்காக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் சசிகலா இல்லத்திற்கு வந்து அவர்களை சந்தித்து அவர்களுடன் ஆலோசனை நடத்தியது மட்டுமல்ல, அவர்கள் மத்தியில் உரையாற்றியும் இருக்கிறார்.
ஆனால் ஒரு விஷயம் இங்கே தெளிவாக புரிகிறது. ஆனால் ஏற்கனவே வந்துட்டு சசிகலா நடராஜன் அவர்கள் தெரிவித்திருந்தது போல தெரிவித்திருந்தார், அதாவது ஆளுநரிடம் நாங்கள் கடிதம் கொடுத்தும் எங்களை அழைக்கவில்லை, அதாவது ஆட்சி அமைக்க கோருவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் அவர்கள் மேற்கொண்டதாக தெரியவில்லை, எனவே நாங்கள் வேறு விதமான போராட்டத்தில் ஈடுபட போகிறோம் என்று அவர்கள் தெரிவித்ததன் காரணமாக இந்த ஆளுநர் மாளிகையை சுற்றி பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இந்த நிலைமையில் இந்த சந்திப்பில் தன்னுடைய ஆதரவாளராக கருதப்படுகின்ற அதிமுகவினுடைய மக்களவை உறுப்பினர் மைத்ரேயன் அவர்கள் இன்று ஆளுநர் மாளிகைக்கு வந்து ஆளுநரை சந்தித்து சுமார் நாற்பத்தைந்து நிமிடத்துக்கு மேலாக அவருடன் உரையாடி இருக்கிறார்.
சுமார் நூற்றுக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்துட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
அவருடைய இந்த சந்திப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
மேலும் இந்த பகுதியில் நம்ம பத்திரிகையாளர்களுக்கு கூட பல்வேறு கட்டுப்பாடுகள் இங்கு விதிக்கப்பட்டிருக்கிறது.
ஏன் சசிகலா ஆளுநரை சந்தித்து எனக்கு பெரும்பான்மை அதிகமாக இருக்கிறது, உங்களுடைய ஆதரவு அதிகமாக இருக்கிறது, எனவே தம்மை
காரணம் என்னன்னா, யாரா யாராவது வந்து திடீரென இந்த ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டாலோ அதை சமாளிக்கும் வகையில் போலீசார் வந்துட்டு தயார் நிலையிலும் இருப்பதாக தெரிகிறது. எனவே இந்த ஆளுநர் மாளிகையை பொறுத்தவரை பாதுகாப்பு வலயத்துக்குள் இருக்கிறது. ஆனால் ஆளுநரிடம் ஒவ்வொரு பேரும், அதாவது ஓ பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலா தரப்பிலிருந்து நேரம் ஒதுக்குவது குறித்து தொடர்பான ஒரு ஒரு பார்சியாலிட்டி அப்படின்னு உள்ளதை இந்த பகுதியில் இருந்துட்டு இல்லை, அதாவது மறுக்கப்படுகிறது.
அதிமுக இரண்டு அணிகளாக பிரிந்திருக்கிறது. தமிழக முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் ஒரு அணியும், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் சசிகலாவின் தலைமையில் ஒரு அணியுமாக அரசை யார் கைப்பற்றுவது?
பார்சியாலிட்டி என்பது கடைபிடிக்கப்படவில்லை என்பதை இந்த ஆளுநர் மாளிகை வட்டாரங்கள் மறுப்பு தெரிவிக்கின்றன. தேவேந்திரன்.